வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, சாவித்ரிபாய் பூலே வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே. சமூக நீதி கூட்டமைப்பு, சமூக நீதி கூட்டமைப்பு, சமூக நீதி கூட்டமைப்பு, சமூக நீதி கூட்டமைப்பு. போராட்டம் வெல்கவே, போராட்டம் வெல்கவே. கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு. அறிவியலுக்கு எதிரான, அறிவியலுக்கு எதிரான பழமைவாத சிந்தனைகளை, பழமைவாத சிந்தனைகளை கற்றுக் கொடுத்த கல்வி நிறுவனத்தை, கற்றுக் கொடுத்த கல்வி நிறுவனத்தை, சித்பவானந்தா பள்ளியை, சித்பவானந்தா பள்ளியை இழுத்து மூடு, இழுத்து மூடு. என்று சொன்ன மத மனிதனை மிருகமாக்கும் என்று சொன்ன பெரியாரின் மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம். RSS கல்விக்கூடங்களை, RSS கல்விக்கூடங்களை அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம்.
பெரியார் அதை சொன்னார், பெரியார் இதை சொன்னார், அன்றைக்கே சொல்லியிருக்கார் பெரியார். இதையெல்லாம் எல்லாருக்கும் ஏற்படுகிற இதுதான் பெண்களுக்கு. இது ஏன் 4 நாள் நாம் 3 நாள் பெண்களை தள்ளி வைக்கிறீர்கள் என்று அன்றைக்கே விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கார்.
கிணத்துக்கடவு தாலுகா செங்குட்டைபாளையம் கிராமத்திலே செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சுவாமி சித்பவானந்தா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு தனியார் பள்ளி. அந்த பள்ளியினுடைய நிறுவனர்கள் கிட்டத்தட்ட இந்திய சுதந்திர போராட்ட காலங்களுக்கு முன்னதாகவே இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியோடு, அதுவும் பார்ப்பனரான ராஜாஜியோடு தொடர்புடையவர்கள். ஆனால் எந்த விசாரணையும் நடைபெறாமல், முழுமையாக விசாரணை நடைபெறாததற்கு முன்பாகவே அவர் சொல்லுகிறார், ஊடகங்களுக்கு பேட்டி கொடுக்கிறார், அங்கு ஏதும் தீண்டாமை சம்பவம் நடைபெறவில்லை என்று சொல்லுகிறார். இதற்கு முன்னதாக திருப்பூர் மாவட்டம் பல்லடத்திலே சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டார்கள் என்பதற்காக அங்கு படுகொலை செய்யப்படுகிறார்கள். சொந்த சகோதரனால் அவருடைய தங்கை படுகொலை செய்யப்படுகிறார். அன்றைக்கு அது நடைபெற்றது ஆணவ படுகொலை. எதற்காக ஆணவம் என்று சொல்கிறோம் என்று சொன்னால், அவர்கள் சாதி மாறி காதலித்தார்கள், திருமணம் செய்து கொண்டார்கள் என்பதற்காக அந்த ஆணவத்திற்காக அவர்கள் படுகொலை செய்கிறார்கள். அந்த படுகொலை ஆணவ படுகொலை என்று சொல்லி இங்கிருக்கின்ற சமூக நீதி செயற்பாட்டாளர்கள் எல்லாம் நாங்கள் குரல் கொடுக்கிறோம். அதை அங்கிருக்கக்கூடிய திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் சொல்லுகிறார், இது ஆணவ படுகொலை என்று சொல்கிறார், ஆணவ படுகொலை அல்ல என்று சொல்கிறார். விசாரணை முற்றிலும் நடைபெறுவதற்கு முன்பாக அவராக ஒரு பத்திரிகை ஊடக
இந்த பகுதியினுடைய மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய தர்மராஜ் அவர்களுக்கும் இளம்புலிகள் அணி செயலாளர் கிரேட் காளி உள்ளிட்ட அனைத்து
அவரை தனியாக அமர வைக்க வேண்டும் என்று சொன்னால் பள்ளியில ஏழாவது ஒரு இடத்தில மாணவர்கள் பக்கத்தில் கொஞ்சம் தூரத்தில் அமர வைத்திருக்கலாம். அந்த மாணவியை அப்புறப்படுத்தி பள்ளியின் வெளியே வாசப்படியில் உட்கார வைத்து 2-3 தேர்வுகளை எழுத வைத்திருக்கிறார்.
கோவை மாவட்டம் கிணத்துக்கடவு பகுதியில் உள்ள செங்குட்டுப்பாளையம் கிராமத்தில் சுவாமி சித்பானந்தா மேல்நிலைப் பள்ளியில் கடந்த சில நாட்களாக பட்டியலின சமூக சிறுமியை பூ பெய்து விட்ட காரணத்திற்காக பள்ளியை விட்டு வெளியில் அனுப்பி பள்ளியின் வாசப்படியில் பள்ளி மாணவிகளும் மாணவிகளும் தொடர் நடந்து செல்லுகின்ற பாதையில் அமர வைத்து தேர்வை எழுத வைத்திருக்கிறார்கள். இது மிகப்பெரிய ஒரு கண்டனத்துக்குரிய செயலாகும். தொடர்ச்சியாக அந்த பள்ளி ஒரு RSS சித்தாந்த மனப்பான்மையை கொண்ட பள்ளி என்பதாலும் அந்த புகார் கொடுத்ததன் அடிப்படையில் அங்கே மூவர் மீது, பள்ளி தலைமை ஆசிரியர் மீது மூவர் மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள் கிணத்துக்கடவு நெகமம் காவல் நிலைய அதிகாரிகள். அந்த வழக்கு பதிவு செய்யப்பட்ட குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக நீதி கூட்டமைப்பு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். மேலும் அரசு பள்ளிகளிலும் இங்குள்ள தனியார் பள்ளிகளிலும் பட்டியலின சமூக மக்கள் மாணவிகள் மாணவர்கள் என்று தெரிந்தாலே வாட்டர் டேங்குகளை கிளீன் செய்ய சொல்லுவதும், கக்கூசுகளை கிளீன் செய்ய சொல்லுவதும், வாசல்களை பெருக்க சொல்வதுமாக தொடர்ந்து வன்கொடுமை நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது. இதை அரசு உடனடியாக ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து அனைத்து பள்ளிகளிலையும் கண்காணிப்பு குழுக்களை அமைத்து தீவிரமான ஒரு நடவடிக்கை எடுத்து இந்த மாணவிகளுடைய பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்று சொல்லி சமூக நீதி கூட்டமைப்பு சார்பாக இன்று கேட்டுக்கொள்கிறோம். இதற்காக இன்று இந்த சமூக நீதி கூட்டமைப்பு மாபெரும் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை முதல் முறையாக இங்கு நடத்தி கொண்டிருக்கின்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தமிழக அரசு நாங்கள் கோரிக்கை வைப்பது என்னவென்று சொன்னால், அந்த 3 குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்ய வேண்டும், அது சாதிய வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் என்று இந்த சமூக நீதி கூட்டமைப்பு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அந்த சித்பானந்தா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியினுடைய அந்த ஆசிரியர், தலைமை ஆசிரியர் மூவரையும் உடனடியாக கைது செய்யப்படவில்லை என்று சொன்னால் இன்று நடைபெற்று கொண்டிருக்கின்ற ஆர்ப்பாட்டம் ஆனைமலையில் மட்டுமல்ல, அடுத்து கோவை மாவட்டம் முழுவதும் தமிழ்நாடு முழுவதும் மாணவ மாணவிகளுக்காக சமூக நீதி கூட்டமைப்பு இந்த ஆர்ப்பாட்டம் போராட்டங்களை கையில் எடுக்கும் என்பதை இந்த போராட்டத்தின் வாயிலாக தமிழக அரசுக்கு ஒரு எச்சரிக்கையாக செய்து கொள்கிறோம்.